அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா, பணம் யாருன்னா வாங்கிட்டு தரல, நம்ம நீங்கள் போகும்போது கேட்டால் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, பணம் அப்படியே நிற்கிது அப்படின்றவங்க, பணமே சேர மாட்டேங்குது அப்படின்றவங்க, கொடுத்த காசு திருப்பி வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஃபைனான்ஸ் லோனோ ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு போகிறீங்க, அது ஈழ்த்தடிச்சின்னு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பணத்துக்கு மட்டுமே உடனே ரிசல்ட் கிடைக்கும். இந்த மந்திரம் சொல்லும்போது உடனே ரிசல்ட் கிடைக்கும். 27 வாட்டி சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு மட்டும் நீங்கள் போனால் போதும். வீட்டில் 27 வாட்டி யார் தரணும் அந்த நபரை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் போய் கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு காசு உங்கள் கைக்கு வரும். இது விளையாட்டுலாம் கிடையாது. ரொம்ப பேர் வந்து ஐயா வரமாட்டேங்குது, வந்தால் தானே என் வாழ்க்கை நடக்கும், அப்படி நடக்கும் அப்படின்னால சரி இது பண்ணலாம். எல்லாத்துலேயுமே கட்டணம் அதிகமாக கொடுத்துருப்பேன் குரு காணிக்கைன்னு. இதில் வந்து 701 ரூபா குரு காணிக்கை. இது 21 நாள் மட்டும் நீங்கள் சொல்லிட்டு போய் யாருக்கு காசு கேட்குறீங்கன்னு கேட்டு பாருங்கள், உடனே உங்களுக்கு பதில் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு வசியமாவாங்க. இருக்கிற காசு இல்லைன்னா கூட அவங்க கடன் வாங்கினா கூட உங்களுக்கு யார் அந்த உங்களோட பேலன்ஸை கொஞ்சம் கொடுப்பாங்க. இது வந்து பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இதோட அற்புதம் தெரியும். ஏன்னா அவங்கள மெயினில் வச்சுட்டுக்கு அப்புறமா தான் இது சொல்லணும். அப்போ தான் அந்த வசியம் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சொல்கிறது திருப்பி திருப்பி வீடியோவை வந்து ரினியூவல் பண்ணி பாருங்கள். யார் ஒருத்தர் கையில் நீங்கள் கேட்கணுமோ இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை 27 வாட்டி சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் வடக்கு திசையாக நடந்து பாருங்கள். உடனே உங்களுக்கு அன்னைக்குள்ளேயே உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து சேரும். ஏன்னா இது பயன் உள்ளதாக இருக்கும். இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். சரி, குறைஞ்ச கட்டணத்தில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் மந்திரத்தோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு புரிய வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதோட கட்டணம் 701 ரூபா. ஓகேங்களா? இது முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.